அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய சத்திய மார்க்கத்தை குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் மக்களுக்கு எடுத்துரைத்து அல்லாஹுடைய தூதர் காட்டிய வழியில் வணக்க வழிபாடுகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்றைக்கு தமிழகத்திலே அனைத்து ஊர்களிலும் குக்கிராமங்கள் உட்பட இன்றைக்கு ஏகத்துவத்தை இணை வைக்காத, ஷிர்கு இல்லாத ஏகத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய பள்ளிவாசல்கள் எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். அந்த பள்ளிவாசல்களுக்கு ஒவ்வொரு பகுதியைச் சேர்ந்த அந்த பகுதியினுடைய ஏகத்துவ சொந்தங்கள் பல பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களை, பல்வேறு ஊர்களில் இருக்கக்கூடிய மக்களை உண்மையில் நம்முடைய சொந்தமாக கருதி ஏகத்துவ சொந்தம் என்பதை வார்த்தைகள் அல்ல, உண்மையில் அவர்கள்தான் இதற்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு அல்லாஹ் மீது மிகப்பெரிய நம்பிக்கை வைத்து பல்வேறு ஊர்களுக்கு பிரயாணம் செய்து வசூல் செய்துதான் இன்னைக்கு அதிகமாக பள்ளிவாசல்கள் எல்லா ஊர்களிலும் கிளம்பி கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில இன்றைய தினம் நம்முடைய பள்ளியில மதுரையிலிருந்து முனிச்சாலை என்று சொல்லக்கூடிய பகுதி, இஸ்லாமியர்கள் நிறைந்து வாழக்கூடிய மொஹல்லா, மதுரையில் இருக்கக்கூடிய நகரத்தினுடைய முக்கிய பகுதியில் இருக்கக்கூடிய பகுதி, ஷிர்கின் கோட்டையாக இருந்த அந்த பகுதியில இன்றைக்கு அங்கே தௌஹீத் பள்ளியை நிறுவி கடந்த ஒரு வருட காலமாக பல்வேறு தாவா பணிகளை கொண்டு சேர்க்கும் விளைவாக அந்த பகுதியிலிருந்து பல மக்கள் சாறை சாறையாக ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்துல அந்த பள்ளியை சொந்தமாக்கிக் கொள்வதற்காக கிட்டத்தட்ட 65 லட்சம் ரூபாய் விலை பேசப்பட்டு ஒரு தவணை நம்ம கொடுத்திருந்தோம். ஆனால் அதையும் இப்பொழுது தாண்டி அது அவங்க கொடுத்த அவகாசத்தை தாண்டக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டது. அதுல அதுக்காக என்ன செஞ்சாங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு பிரட்டி கடன்லாம் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 44 லட்சம் ரூபாய் திரட்டி அந்த இடத்தை சொந்தமாக்கிக் கொள்வதற்காக பணத்தை கொடுத்து விட்டார்கள். ஆனால் இன்னும் ஒரு 21 லட்சம் ரூபாயிலிருந்து ஒரு 30 லட்சம் ரூபாய்க்குள்ள ஒரு தேவை அந்த இடத்தை சொந்தமாக்கிக் கொள்வதற்கு. அப்ப சுமார் 21 லட்சம் ரூபாய் தேவைப்படக்கூடிய ஒரு நிலை அந்த மக்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த இடத்தினுடைய நபர் எங்களுக்கு ஒரு மாசத்துல நீங்க இந்த இடத்தை அதனுடைய அந்த மீதி பணத்தை நீங்க செலுத்தி ஆகணும், இல்லைன்னா நீங்க காலி செஞ்சிடணுங்கிற அளவுக்கு அவரும் நெருக்கடி கொடுத்துட்டு இருக்கிறார். இப்படிப்பட்ட நேரத்துல அந்த இடத்தினுடைய நபர்கிட்ட ஒரு இன்னொரு ஒரு மாசம் அவங்க தவணை கேட்டு ஒரு 2 மாச அவகாசம், இந்த 2 மாச அவகாசத்துல நாங்க எப்படியும் இன்ஷா அல்லாஹ் 21 லட்சம் ரூபாய் நாங்க உங்கள்ட்ட ஒப்படைச்சிருவோம் என்ற ஒரு விஷயத்துல வாக்குறுதி கொடுத்து விட்டு அல்லாஹ் மேல் தவக்கல் வைத்து இன்றைக்கு பல பகுதிகளிலே அவர்கள் வசூல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு கட்டமாக நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்துல இன்றைய ஜும்மா வசூலை நாடி அவர்கள் நம்ம கிளைக்கும் கிருஷ்ணாஜபுரம் கிளைக்கும் அவங்க வந்திருக்கிறாங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தில் பல கிளைகளுக்கு அவங்க சென்றிருக்கிறாங்க. அதுல நம்ம கிருஷ்ணாஜபுரம் கிளைக்கும் அவங்க பள்ளி வாசலுக்காக உதவி தேடி வந்திருக்கிறாங்க. அந்த பகுதியிலே பள்ளி வாசல் அமைந்தார் சொன்னா இன்னும் ஏராளமான நற்பணிகள், அந்த நற்பணிகளில் யாரெல்லாம் அந்த பள்ளிவாசலுக்காக உதவினார்களோ அதிலே ஒரு பங்கு அல்லாஹ் என்ன செய்வான், அவர்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பான். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹுடைய தூதர் சொன்ன அந்த செய்தி நமக்கு பல தடவைகள் கேள்விப்பட்டிருப்போம். யார் பள்ளிவாசல் கட்டுவதற்காக உதவி செய்கிறார்களோ அதற்காக அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்திலே ஒரு வீட்டை எழுப்புகிறான். சொர்க்கத்திலே வீடு கிடைக்கிறது தான் நம்ம இலக்காக இருக்க வேண்டும். ஏன் இந்த உலகத்துல ஒரு இடம் வாங்குறது, ஒரு வீடு கட்டுறது என்பது அது ஒரு பெரிய இலக்காக இன்னைக்கு பல மக்கள் நம்ம அதுக்காக முயற்சியில இருந்தாலும் அதை விட மிகப்பெரிய இலக்கு எது? சுவனம். அதுதான் நிரந்தரம். இன்னைக்கு இருக்கிற நாளைக்கு இருப்போமான்னு சொல்ல முடியாது. நாளைக்கு இதே நேரம் உயிரோடு இருப்போம் யாராவது சொல்ல முடியுமா? அடுத்த வினாடி கூட மவுத்து வரலாம். அப்ப அற்பத்திலும் அற்பமான இந்த உலக வாழ்க்கைக்கு எவ்வளவு முயற்சி எடுக்கிறோம். ஆனா சொர்க்கம் என்பது நிரந்தரமானது, நிலையான வாழ்க்கை, இங்க மௌத்தே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில அங்கே தரக்கூடிய ஒரு மாளிகை என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, சொர்க்கத்திலே ஒரு வீடு கிடைப்பு, சாரி, ஒரு சாட்டை வைக்கக்கூடிய இடம் என்பது இந்த வானம் பூமி அனைத்தையும் விட பெரியதாக சிறந்ததாக இருக்கும். ஒரு சாட்டை வைக்கிற இடம் எவ்வளவு வந்துரும். அப்படிப்பட்ட இடம் அவ்வளவு பெரிய மகத்தானது. அந்த இடத்திலே ஒரு வீடு அல்லாஹ் எழுப்புகிறான்னு சொன்னா சாதாரண விஷயமா? அப்ப அதற்காக அந்த நிய்யத்துல எனக்கும் அல்லாஹ் ஒரு மாளிகை கட்ட வேண்டும் என்ற நோக்கத்துல இன்ஷா அல்லாஹ் இந்த முனிச்சாலை பகுதியில மதுரை மாவட்டத்துல இப்படி ஒரு பள்ளிவாசல் ஏகத்துவத்தை எடுத்து சொல்லக்கூடிய பள்ளிவாசல் உருவாக வேண்டும் என்பதற்காக உங்களுடைய பொருளாதாரங்களை அதிகம் அதிகமாக வாரி வழங்குங்கள். அந்த நிர்வாகிகள் இப்போது வந்திருக்கிறாங்க. ஜும்மாவில கொடுக்கக்கூடியவர்கள் கொடுங்க. ஒருவேளை நான் இப்போ ஒரு பொருளாதாரம் கொண்டு வரல என்று நினைத்தால் இன்ஷா அல்லாஹ் அசர் இன்று மாலையில கூட அவங்க இருப்பாங்க. அவர்களை சந்தித்து உங்களுடைய பொருளாதாரங்களை தனிப்பட்ட முறைகளையும் கொடுத்து அதுக்குரிய ரசீதையும் பெற்றுக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த நோக்கத்திற்காக நம்மை ஒரு ஜமாத் கட்டமைப்பாக ஒன்றிணைத்திருக்கிறானோ அதனுடைய நோக்கத்தை மறுமையிலே உயர்ந்த சொர்க்க சோலையாக இருக்கக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை பெறக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.